ஒரு கம்மியான பட்ஜெட்டில் ஒரு மினி ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரி இடம் தேடிட்டு இருக்கீங்களா? அப்போது இந்த இடம் உங்களுக்கு ஏற்ற இடமாக அமைய நிறைய வாய்ப்பு இருக்குங்க. நல்ல ஒரு கரிசல் பூமி, தார் ரோட்டுக்கு மேலே ஒரு சச்சமுக்கமான ஒரு தரிசு நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. கரெக்டாக இடம் எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ராஜபாளையத்திலேருந்து சங்கரன்கோயிலுக்கு செல்லும் சாலையில் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் தொலைவு தாங்க இருக்கும். கரிசல் குளம் பக்கத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துக்கு தண்ணீர் பாசனம் பார்த்தீங்க அப்படின்னா கிணறோ மற்றும் போர் எந்த ஒரு வசதி இல்லைங்க. நமக்கு தேவைப்பட்டால் நம்ம அமைத்து கொள்ள வேண்டியது. இந்த இடத்தினுடைய மதிப்பு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சென்டின் விலை 30,000 சொல்கிறாங்க. நம்ம பேசி அனுசரித்து வாங்கிக்கலாம். இந்த இடம் ஒரு மினி ஃபார்ம் ஹவுஸுக்கு ஒரு ஏற்றமான இடம் தாங்க. ஒரு கம்மியான பட்ஜெட்டில் நீங்கள் தேடிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு சரியாக அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இடத்துக்கு சுற்றிலும் எலுமிச்சை, பருத்தி, கொய்யா, தென்னந்தோப்பு உண்டாக்கி நல்ல ஈல்டு எடுத்துகிட்டு இருக்காங்க. இது போக மேலும் டீட்டெயில்ஸுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், கால் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மேலும் இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இடம் விற்கணும்னாலும் வாங்கணும்னாலும் Sri Tirupati builder and land ப்ரொமோட்டர்ஸை அணுகவும்.